அனைவருக்கும் வணக்கம் இனிக்கான ஜூதர பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜூதர கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பிறக்க இன்னும் ஒரு சில தினங்கள் தாங்க இருக்க பிறக்க இருக்கின்ற இந்த ஆங்கில வருடமானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்க போகின்றது பிறக்க இருக்கின்ற இந்த வருடம் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகம் மற்றும் விளைவுகளை ஏற்படுத்துமா இந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன நற்பலன்களை ஏற்படுத்தும் என்னென்ன விஷயம் ல என்ன மாதிரியான துரதிருஷ்டமான நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கறத தகவலை தான் தெரிஞ்சுக்க போறோம் ஜோதிட கிரகங்களினுடைய அமைப்பு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திற்குண்டான பலன்கள் கணிக்கப்படுகிறது தற்போது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற இந்த வருடமானது எப்படிப்பட்ட நிலைகள்ல என்னென்ன மாற்றங்கள்ல கிரக நிலைகளின் அமைப்பால போகிறது அந்த பலன்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்ல சா நிலைகளையும் என்னென்ன விஷயங்களை சாதக மற்றும் விளைவுகளையும் ஏற்படுத்த வருகிறது அப்படிங்கறத பார்த்தீங்கன்னா தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரஸ் பண்ணிக்கோங்க சரி நே வாங்க வீடியோக்குள்ள புகலாம் நவகிரக அமைப்பு அப்படிங்கறத பார்த்தோம்னா பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் கன்னி ராசியில் பிறக்கின்றவர்களுக்கு இந்த பிறக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பிறந்திருக்கிறது ஆனால் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும் ஒரு கலவையான நிலைகள் எல்லா விஷயத்திலையுமே ஒரு விதமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஆனால் பெரிய அளவில் ஆபத்தோ விளைவுகளோ உங்களுக்கு கிடையாது ஆனால் இந்த முதல் ஆறு மாத காலம் அப்படிங்கிறது வந்து சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்த்தாலும் ஆறு மாதத்திற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நற்பலன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது இந்த நேரத்தில் பல விஷயங்கள் பல பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறும் இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் அதுவும் நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க ஏகப்பட்ட பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு அதில் இருந்து நீங்க வெளிவரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னே சொல்லலாம் இந்த வருடத்துல பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க முழுமையா வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறது அதே நேரம் பாத்தீங்கன்னா ஆரோக்கிய விஷயத்துல அவ்வப்போது தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லணும் பெரிய அளவில் மருத்துவ செலவுகளும் இல்லை அப்படின்னாலும் குடும்பத்தாருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அவர்கள் மூலமா மருத்துவ செலவு ஏற்படும் வாய்ப்புகள் அதே நேரம் பிள்ளைகள் விஷயத்துல கண்ணும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அவர்கள் மூலமாக பெருமைகள் உண்டாகலாம் பிள்ளைகள் செய்திகளை கேட்பீங்க ஆனந்தம் அடையக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கவும் நடக்கவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம் இந்த நேரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா அதி நன்மைகள் கிடைக்கப்படுவீங்க அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் கூட உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க திருமணம் போன்ற சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக விலகி திருமண சுபகாரியங்கள் இனிதே நடந்து ஏறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம் இந்த நேரம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தங்களுக்கு மாற்றங்கள் அனுகூலமான நிலைகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் தங்களுக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம் மேலும் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாக பிரவிங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யவும் துண்டலாம் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம் மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியமாகிறது அதே நேரம் பிரச்சினைகள் மற்றும் விவகாரங்கள்ல தீர ஆலோசனைகளை செய்து பக்குவமான அணுகுமுறையால் வெற்றி காணக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் நல்ல யோகமான பலன்களையும் உண்டாகும் சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம் நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்படுவீங்க புதிய நபர்களினுடைய நட்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அதே நேரம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடைபெறும் நயமாக பேசுறதன் மூலமாக வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க புறவீங்க வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம் மனதுல ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கும் கலைதுறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும் கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாகப் பெறுவீங்க எதிர்பாராத செலவுகள் இருக்கத்தான் செய்யும் அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது எல்லா வகையிலையுமே நன்மைகள் உண்டாகப் பிரவிங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறையக்கூடும் நன்கு படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது பெற்றோர் ஆதரவு பெருகுங்க வழிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது அதே நேரம் கிடைத்த வாய்ப்பு தவற விடாம சாதகமா பயன்படுத்திக் கொள்ளுங்க இந்த காலகட்டத்தில் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்படுவீங்க பயணங்கள் செல்லவும் நீடிடலாம் மன திருப்தியுடன் செயலாற்றுவீங்க புத்தி சாதரியம் மூலம் காரிய கிடைக்கப் பெறுவீங்க கொடுத்த நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு அதிகரிக்க செய்யும் பாராட்டு கிடைக்கப்படுவீங்க உடல் சோர்வு உண்டாகும் எனினும் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை திட்டுவீங்க புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிச்சிடுவாங்க புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும் கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கவும் செய்யலாம் குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் வரும் குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவாங்க பயணங்கள் செல்லவும் நீரிடலாம் அரசியல் கட்சிகள் தலைமையின் நம்பிக்கையை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அரசியல்வாதிகளுக்கு இருக்கப்பெறுகிறது மேலிடம் உற்று நோக்கும் தங்களை அதே போல கட்சியில் தங்களை பற்றிய சிலசலப்பும் நீங்க புரவிங்க தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து தங்களுடைய மனதுல இடம் பிடிப்பாங்க கலைத்துறையினருக்கு துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வருமானம் உயர வழிபிறக்கும் விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீங்க வேலை வலு காரணமாக வெளியில தங்கவும் நேரிடலாம் மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க அடுத்தவர்கள் செய்யக்கூடிய இடையூறுகளையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியமுடைய தங்களுக்கு எடுத்த காரியத்தை படியும் செய்து முடித்து விடுவீங்க சுப செலவுகள் ஏற்பட செய்யலாம் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம் அதே நேரம் நட்பு வட்டாரம் விரிவடையவும் ஆரம்பிக்கும் புதிய நட்புகளும் உங்களுக்கு கிடைப்பாங்க வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கிறதன் காரணமாக குடும்பத்தோடு நீங்க ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்பவும் அற்புதமான காலகட்டம் மாணவர்களுடைய கனவுகள் நினைவாக கூடிய ஒரு காலகட்டம் அது மட்டும் இல்லாம மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசைகள் ஒன்று நிறைவேற போகிறது உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களினுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும் சக மாணவர்கள் மத்தியில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும் விளையாட்டு போட்டிகள்ல பங்கு கொள்ளக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா சிறு அளவுல வந்து ரத்த காயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால விளையாட்டுக்கள்ல கொஞ்சம் வந்து ரொம்ப அதிகப்படியான முரண்பாடுகள் இல்லாம கொஞ்சம் உஷார பக்குவமா நடந்து கொள்ள பாருங்க அதே நேரம் வந்து மாணவர்களுக்கு கடுமையாக நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களுடைய உங்களால தேர்தல் தேர்வுகள்ல வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் அதனால வந்து கடுமையாக நீங்க படிக்கணும் ஒரு மந்தமான நிலை மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஒரு சிரமம் எடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்கும் பொழுது தேர்தல் தேர்வுகள்ல வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு தேர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எதிர்பாராத பல மாற்றங்களை எதிர்கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம் உத்தியோகம் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை பலம் அதிகமாக இருக்கும் அதனால உங்களுடைய பணிகளை செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே நேரம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேலை சம்பந்தமா பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் பயணங்களின் போது உடல் அசதி அலைச்சல் போன்றவை உருவாகினாலும் செல்லக்கூடிய பயணங்கள்ல பார்த்தோன்னா உடனுக்குடன் வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறது ஆஹ் சாத்தியமாகாத ஒரு விஷயம் அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க அதே நேரம் வந்து குடும்பம் சார் விஷயங்கள்ல கணவன் மனைவிக்கு இடையில பார்த்தோம்னா கருத்து வேறுபாடு அதிகமா எழக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்க ஒண்ணு சொல்வீங்க அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க தங்களுடைய கருத்துக்கள் வேறுபட்டு இருக்கிறதுனால அஹ் நிறைய பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்கிறது